வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவுல ஒரு முக்கியமான தகவல் பத்தி பேச போறோங்க. நிச்சயமா எதிர்காலத்துல நடக்க போவதை தெரிந்து கொள்ளுமாறும் மக்கள் அனைவருக்குமே உண்டு. ஜோதிட கலையில கைரேகை சாஸ்திரம், எண்கணித சாஸ்திரம், ஜாதகத்தை கொண்டு பலன்கள் சொல்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா வருங்காலத்தில் நமது வாழ்க்கையில் ஏற்படப்படுகின்ற நிகழ்வுகளை குறித்து ஓரளவு தெரிஞ்சு கொள்ள உதவுகின்ற கலை இதெல்லாம். நமது உடல்ல சில பாகங்கள் திடீர்னு வேகமா ஒரு துடிப்பு ஏற்படும். உடல்ல பல பாகங்கள்ல ஏற்படும் இத்தகைய துடிப்புகள் வந்து நமக்கு ஏற்படவிருக்கும் நன்மைகள் தீமைகள் பற்றி சொல்ற ஒரு அறிகுறியாக கூட ஏற்படலாங்க. அப்படி நமது முகத்துல முக்கிய உறுப்பா இருக்கும் கண்கள் சார்ந்த பகுதியில் ஏற்படும் துடிப்புகள் வந்து நல்ல துடிப்பா கெட்ட துடிப்பா அப்படின்றத ஷேர் பண்ண போறேங்க. கண் துடிக்கும் பலன் வந்து இந்த பதிவுல பார்க்க போறோம். கண் துடித்தல் அப்படின்றது உடல்ல கண்கள் இருக்கும் பகுதியில சுற்றி இருக்கும் நரம்புகள் நாளங்களை சில சமயம் அதிக வேகமா ஒரு கண் படபடன்னு அடிச்சுட்டே இருக்கும். இந்த மாதிரி துடிப்பு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் எங்க அம்மாவே என்ன சொல்லுவாங்கன்றப்போ, கண் துடிக்குது அப்படின்றப்போ அந்த கண் துடிச்ச பிறகு வீட்டுல ஏதாச்சும் கலகம் வந்துச்சு, அதனால கண் துடிக்கிறப்பயே பயமா இருக்குமான்னு கூட ஷேர் பண்ணுவாங்க. உடல் சார்ந்த ஒரு விடயமா இருந்தாலும் கண் துடித்தல் ஏற்பட போறதுக்கு ஒரு சில சாஸ்திர ரீதியாக ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குங்க. அதனால நம்ம தெளிவா இதுல பார்க்கலாம், சரிங்களா? கண்களை காக்கும் கண் இமைகள், புருவங்கள், ஒட்டுமொத்த கண்களை சார்ந்த பகுதிகள் அது எல்லாமே ஒன்று ஒன்று துடிக்கும். கண் துடிக்கும், ஐப்ரோ இருக்க இடம் துடிக்கும். பெண்களுக்கு ஒரு மாதிரி பலன் இருக்கு, ஆண்களுக்கு ஒரு மாதிரி பலன் இருக்கு. ஆண்களுக்கு வலது கண் பகுதியில துடிப்பு ஏற்பட்டாலோ பெண்களுக்கு இடது கண் பகுதியில் துடிப்பு ஏற்பட்டாலும் நற்பலன்களை கொடுக்குங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காது. அதுவே ஆண்களுக்கு இடது பகுதி கண் பகுதியும் பெண்களுக்கு வலது கண் பகுதி துடிச்சிச்சு அப்படின்றப்போ ஏதோ கெடுதல் நடக்க போகுது, உங்களை தேடி ஏதோ பிரச்சனை வரப்போகுது. இது வந்து துடி சாஸ்திர குறிப்பு, சரிங்க? துடி சாஸ்திர நூல் சொல்லுதுங்க. ஆண்களுக்கு வலது கண் புருவம் இருக்கு இல்லைங்களா, அந்த வலது கண் புருவத்து மேல துடிச்சிட்டே இருக்கு எப்ப பார்த்தாலும் அப்படின்றப்போ புகழ் பெருமை ஏற்படும். வலது கண் இமை துடிச்சிச்சு அப்படின்றப்போ ஏதாச்சும் பிரச்சனை உங்களுக்கு இருக்கு அப்படின்றப்போ அது என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், அது எந்த பிரச்சனையாவது இமீடியட்டா சரியாகும். வலது கண்ணோட கீழ் தசை பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த சதை பகுதி துடிச்சிச்சு அப்படின்றப்போ செல்வமும் பேரும் புகழும் உண்டாகும். இடது புருவம் துடித்தா வம்பு வழக்கு எல்லாம் ஏற்படுங்க. அதுவே பெண்களுக்கு, இப்போ ஆண்களுக்கு கிளியரா சொல்லிட்டேன் இல்லைங்களா, ஆண்களுக்கு வலது கண்ணு அதோட பூர்வம் அதோட இமை கீழே எல்லாமே தெளிவா சொல்லிட்டேன். இப்போ பெண்களுக்கு இடது கண் பகுதி இருக்கு இல்லைங்களா, இதை இடது கண் பகுதி முழுவதுமே துடிச்சிச்சு அப்படின்றப்போ செல்வம், அதாவது ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி பணம் வந்து சேரலாம், நாள் கணக்கில் விற்காத சொத்து விற்கலாம், ஏதாச்சும் ஒரு வகையில் சேலரி, வேலைக்கு போகிறவங்க இருந்தால் சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகலாம், ஏதாவது ஒன்று ஆகும், புகழ் உண்டாகும். இடது கண்ணோட மேல் இமை துடிச்சிச்சுன்னா ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள்லாம் விரைவில் உங்களுக்கு தீரப்போகுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத மனுஷன் இந்த வாழ்க்கையில பார்க்கவே முடியாது. அந்த பிரச்சனைலாம் இமீடியட்டாக சீக்கிரமாக தீர ஆரம்பிக்குங்க. வலது கண்ணோட கீழ் இமை துடிச்சா கணவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். அதனால அவரோட ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஆண் பெண் இருவருக்குமே துடிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இந்த துடிக்கும் பலனை வச்சு ஒரு சில விஷயங்கள் நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆண்களுக்கு என்ன பெண்களுக்கு என்ன இல்லைங்களா? வலது புருவம் நான் கிளீனா சொல்ற பாருங்க.
கண்ணில் முக்கியமாக வலது புருவம் துடிச்சிச்சு அப்படின்றப்ப பற்றாக்குறை நீங்கி குடும்பத்தில் பணவரவு அதிகரிக்கும். இதுவே இடது கண் புருவம் துடிச்சுன்னா குழந்தையின்மை உள்ளவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். மறுபுறம் ஒரு சில பேருக்கு சோகமான நிகழ்வு கூட ஏற்படுங்க. புருவ மத்தி, கண்ணோட நடுப்பாகம், கண்ணோட எல்லாமே ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இது மாதிரி நிறைய வரலாறு போர்க்களத்தில் துரியோதனனுக்கு வந்து பீமனுக்கும் யுத்தம் நடக்கும் பொழுது அந்த கடும் யுத்தத்தில் பீமனோட கதாயிரத்தால் துரியோதனன் தொடையில அடித்து அவருடைய கால்கள் முறிந்த நிலை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த கால்கள் முறியும் சமயத்தில் காந்தாரியோட வலது கண் துடிச்சுதாங்க. வலது கண் துடிக்கும் நேரத்தில் அவள் மனசுல ஏதோ தீய செயல் நடக்க போதுன்னு தெரிஞ்சுதான். அந்த தீய செயல் நடக்கும் போது அவள் துரியோதனன் இறந்துட்டாரு இல்லைங்களா? அதனால கண் துடிக்கிறதுன்றது முக்கியமான விஷயம். அதே மாதிரி கோவத்தில் வந்து கோவலனை கொல்லுமாறு மன்னர் நெடுஞ்செழியனும் உத்தரவளிச்சார்ல, அப்போ அதே சமயத்தில் கண்ணகிக்கு வந்து வலது கண் துடிச்சுதான். இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து சாஸ்திர ரீதியாக சொல்றாங்க. அதனால சகுன சாஸ்திரப்படி பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நன்மையும் ஆண்களுக்கு இடது கண் துடித்தால் தீமையும் சொல்லப்படுதுங்க. ஒருவேளை உங்களுக்கு கண்கள் இது மாதிரி துடிக்குது அப்படின்றப்ப இந்த பதிவு பார்த்தப்ப உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருக்கும். கண் துடிக்குதுன்றப்போ கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ரொம்ப பயப்படணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, அவ்வளவுதான். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.